வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறு அறுநூத்தி இருபத்தி ஆறாவது புகழாகும். சுவாமிமலை இறைவனுடைய பண்ணாகும். தனநந்தத்த தனனா தனன தனநந்தத்த தனனா தனன தனநந்தத்த தனனா தனன தனதான. உடன் நின்ற துணைவி மார்புதல்வர் கழுடன் பற்பீரியமாயணுகி உறவும் செப்பி கடைவாயினில் ஒவ்வொரு பேராய் உடன் குன்றிட்டு குளிர் பாலிடனல் தருணம் பக்க முளதாய் நினைவ துதயம் பற்ற நம தூதருடன் எனதாவி கெட நின்ற பரிய பாசக்கை கொடு கொண்டிட்டு துயராம் நரகில் கிடவென்று செய் முனமாறுதலை முகமோடு கிருபையன்றுற்ற மயிலேறி சதி பதியென்ற துணையொடோ ஆறுதலை கிளி கொண்டு தொழுமென் பாலருளி வரவேணும். கிளி கொண்டு தொழும் என் பாலருளி வரவேணும். படர்கின்ற பேரிய நோயுடழு துணை கும்பிட்ட அடியார் குறைகள் பலவும் சுட்டு விட சேவடிகள் தருவோனே. பயல் என்று சொல்லுமோர் ஊமை சுதன் உன்னை கண்டு தொழுக வாய் வருக பதிகண்டு சதக பாடல் சொல அருள்வோனே. கட நின்ற குடி நீடு வளர் அசுரன் கொத்ததடியோடழிய களம் நின்றிட்டு வடிவேல் எரிய பொறும்பேலா கரவும் பற்குள் சிறை மீளவழ அங்கேய குன்றத்தினில் தெய்வானை மணம் கனிவென்று செய்ய சுவாமி மலை பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.